வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 18/4/2025 விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகு காலம் 10:30 முதல் 12 மணி வரை, குளிகை 7:30 முதல் 9 மணி வரை, யமகண்டம் 3 மணி முதல் 4:30 வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் 6:02, கரணம் 1:30 முதல் 3 மணி வரை. திதி இன்று பிற்பகல் 2:26 வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. நட்சத்திரம் இன்று காலை 6:02 வரை கேட்டை, பின்பு மூலம். யோகம் இன்று காலை 6:01 வரை சித்த யோகம், பின்பு அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று காலை 6:02 வரை பரணி, பின்பு கிருத்திகை. மேஷராசி நேயர்களே, எதிலும் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. கடன் சுமை குறைய பெறுவீர்கள். சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். ஆடம்பர பொருட்களையும் வாங்கி மகிழ்வீர்கள். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கும். அலைச்சல்கள் கூடும். தடைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அஸ்வினி விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். பரணி நினைத்தது நிறைவேறும். கிருத்திகை பேச்சுக்களை குறைக்கவும். ரிஷபராசி நேயர்களே, பேச்சுக்களில் லாபமான நிலை ஏற்படும். வீட்டில் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. மேல் அதிகாரிகளை பற்றிய நெருக்கம் உண்டாகும். எதிர்பாராத அலைச்சல்கள் கூடும். வியாபாரத்தில் முக்கிய விஷயங்களை செயல்படுத்துவீர்கள். பணியில் அனுபவங்கள் அதிகமாகும். நிதானம் தேவை. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். கிருத்திகை நிதானம் தேவை. ரோகிணி அலைச்சல்கள் கூடும். மிருகசிரீஷம் அனுபவங்கள் அதிகமாகும். மிதுனராசி நேயர்களை, ஆடம்பர பொருட்களை வாங்குவதில் ஆர்வம் ஏற்படும். மற்ற ஊழியர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் வருமானம் அதிகமாகும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். மனதிற்கு பிடித்த ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். சுப செலவுகள் கூடும். மேன்மையான நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மிருகசிரீஷம் ஆர்வம் ஏற்படும். திருவாதிரை வருமானம் கூடும். புனர்பூசம் நட்புகள் ஏற்படும். கடகராசி நேயர்களே, வீட்டில் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். ஆடம்பர பொருட்களின் மீது ஆர்வம் ஏற்படும். உத்தியோகத்தில் சாதகமான நிலை உண்டாகும். பூர்வீக சொத்துக்களின் மூலம் வருமானம் கூடும். விவசாயம் தொடர்பான துறைகளில் லாபமான நிலை ஏற்படும். தேகநலன் சீராகும். முயற்சிகள் கைகூடும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். புனர்பூசம் நட்புகள் மேலோங்கும். பூசம் சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். ஆயில்யம் தேகநலன் சீராகும். சிம்மராசி நேயர்களே, எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். பொன்பொருள் சேர்க்கைகள் உருவாகும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். பிள்ளைகளிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். வழக்கு விஷயங்களில் அவமான நிலை ஏற்படும். ஆடம்பர பொருட்களின் மீது ஆர்வம் உண்டாகும். வீட்டில் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. எதிலும் ஆர்வமான நிலை உருவாகும். பெருமையுடன் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மகம் சந்தர்ப்பங்கள் கூடும். பூரம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். உத்திரம் மனக்கசப்புகள் நீங்கும். கன்னிராசி நேயர்களே, எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் உண்டாகும். வீட்டு விஷயங்களை மற்றவர்களிடம் பகிர்வதை குறைத்துக் கொள்வது நல்லது. சாதகமான நிலை உருவாகும். ஒத்துழைப்புகள் கூடும். சொந்த பந்தங்களின் மூலம் ஆதரவான நிலை ஏற்படும். பணியில் வருமானம் அதிகமாகும். வயதானவர்களின் ஆசிர்வாதங்கள் கிடைக்கும். தன்னம்பிக்கையுடனும் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். உத்திரம் பிரச்சனைகள் தீரும். ஹஸ்தம் ஆதரவுகள் கூடும். சித்திரை நிம்மதியான நாள். துலாம் ராசி நேயர்களே, வீட்டில் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாக்குவீர்கள். ஆதரவான நிலை எதிலும் அமையும். கௌரவங்கள் மேலோங்கும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் உண்டாகும். எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். வியாபாரத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். சித்திரை கௌரவங்கள் கூடும். சுவாதி சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். விசாகம் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். விருச்சிகராசி நேயர்களே, நட்பு வட்டாரத்திடம் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். வாழ்க்கை துணையின் மூலம் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். தேவைக்கு அதிகமாக செலவுகள் இருக்கும். அலைச்சல்கள் கூடும். எதிலும் நிம்மதியான சூழ்நிலை உருவாகும். சொந்த பந்தங்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. உத்தியோகத்தில் மேன்மையான நிலை ஏற்படும். பொருளாதாரம் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். விசாகம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். அனுஷம் நிம்மதியான நாள். கேட்டை மேன்மைகள் ஏற்படும். தனுசு ராசி நேயர்களே, மற்றவர்களை பற்றி குறை கூறுவதை குறைத்து கொள்வது நல்லது. தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்வதும் நல்லது. சேமிப்புகள் அதிகமாகும். பணியில் நிதானம் தேவை. வருமானமும் கூடும். அலைச்சல்கள் அதிகமாகும். லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். உதவிகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மூலம் நிதானம் தேவை. பூராடம் யோசித்து செயல்படவும். உத்திராடம் அலைச்சல்கள் கூடும். மகர ராசி நேயர்களே, சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். லாபமான நிலை உருவாகும். நாளை வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். எதிர்பாராத அலைச்சல்கள் கூடும். புதுவிதமான அனுபவங்கள் உண்டாகும். மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். மற்றவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்ராடம் வளமான நாள். திருவோணம் அனுபவங்கள் கிடைக்கும். அவிட்டம் ஒத்துழைப்புகள் கூடும். கும்பராசி நேயர்களே, பேச்சுக்களில் மாற்றங்கள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். லாபமான நிலை ஏற்படும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் முன்னேற்றம் ஏற்படும். எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். வருமானம் கூடும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அவிட்டம் வருமானம் கூடும். சதயம் நினைத்தது நிறைவேறும். பூரட்டாதி மகிழ்ச்சியான நாள். மீனராசி நேயர்களே, தேகநலன் சீராகும். சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். பணியில் வருமானம் கூடும். வியாபாரத்தில் சாதகமான சந்தர்ப்பங்கள் உருவாகும். சுற்றி உள்ளவர்களின் ஆதரவுகள் அதிகமாகும். அலைச்சல்களினால் மகிழ்ச்சியான நிலையும் ஏற்படும். சேமிப்புகள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். பூரட்டாதி ஆதரவுகள் கூடும். உத்திரட்டாதி வளமான நாள். ரேவதி நினைத்தது நிறைவேறும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.